எவ்வளவு டிகே நடந்திருக்கு, நம்மளுக்கு அப்ரிசியேஷன் மோட்ல இருக்கா இல்லைன்னா டிகே மோட்ல இருக்கா அப்படின்றத நீங்க என்ன செய்யலாம், கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ பாருங்க நம்மளுக்கு என்ன இருக்கு அப்படின்னா, இது ஓப்பன்ல வந்து நம்மளுக்கு 131 இருந்தது. அடுத்து நம்மளுக்கு 9:35க்கு நம்மளுக்கு என்ன இருக்குன்னு பாருங்க, 117 மாறிடுச்சு. நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, 117 மாறிடுச்சு. அதான் நம்மளுக்கு டிகேன்றது நடந்திருக்கு. சரியா? அதே இது நம்மளுக்கு 10:50க்கு பாருங்க, 109 ஆயிடுச்சு. 109 ஆயிடுச்சு. அது அதுல இருந்து நம்மளுக்கு என்ன எவ்வளவு பாயிண்ட் குறைச்சிருக்காங்க, நம்மளுக்கு டிகேன்றது நடந்துகிட்டே இருக்கு இதுல. சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஒரு ஸ்லோவா தான் இருந்தது இல்லையா? மார்க்கெட் வந்து ஸ்லோவா இருந்தது. ஒரு 50 பாயிண்ட் 60 பாயிண்ட் தான் மார்க்கெட் வந்து என்ன செஞ்சு மூவா இருந்தது. மூவிங் அதுக்குள்ள இருக்கும்பொழுது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா டிகேன்றது தான் நடக்கும். சரியா? ஸோ அடுத்து பாருங்க, 11:20க்கு நம்மளுக்கு என்ன ஆறாங்க, 11:20க்கு வந்து நம்மளுக்கு 106 ரூபாய்க்கு வராங்க. 750ல வந்து மீட் ஆயிருக்காங்க, 106 ரூபாய்க்கு வராங்க. ஸோ அடுத்து பாருங்க, 12 மணிக்கு நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு, 12 மணிக்கு நம்மளுக்கு 110. சரிங்களா? 12 மணிக்கு நம்மளுக்கு 110 ஆறாங்க. சரிங்களா? 12 மணிக்கு நம்மளுக்கு என்ன ஆறாங்க, 110. அதான் நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சுட்டாங்க, அப்ரிசியேஷன் மோட்ல போயிட்டாங்க. நம்மளுக்கு வந்து மார்க்கெட்